ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காலை வேளையிலும் இந்த பத்தாவது மாதத்தை நம்மளை காண செய்த தேவனுக்கு நன்றிகள் செலுத்துகிறேன். இந்த மாதத்திலும் தேவன் உங்களோட பேச இருக்கிற வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் எண்பத்தி ஒன்னு பதினாறு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஆமென். அப்போ நம்மளை வந்து இந்த மாதத்துல தேவன் வந்து எப்படி வழிநடத்த போகிறார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கன்மலையின் தேனினால் நம்மளை திருப்தியாக்க போகிறார். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் அதுல எட்டுல இருந்து பதினொன்னு உங்களுக்கு நேரம் கிடைக்கிற வேளையில அதை வாசிச்சு பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். ஆமென். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு பிரியமான காரியங்கள்ல நம்ம நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய எல்லா காரியங்களும் ஆண்டவருக்கு பிரியமாக நம்மளுடைய நேரங்களை செலவழிக்க வேண்டும். ஆமென். கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். ஒரு மனுஷன் என்ன பண்றான்? தேவனுக்கு முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்து, ஆண்டவரே இந்த மாதத்துல நான் உமக்கு பிரியமானதை செய்யணும் ஆண்டவரே. ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஆமென். அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம பெற்றுக்கொள்ள ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்க வேண்டும். ஆமென். ஆவியின் கனி, சரிங்களா, சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். ஆமென். அப்ப நம்ம ஆவியின் கனிகளை உள்ள ஒரு நபராக நம்மளுடைய வாழ்வில காணப்பட வேண்டும். அன்பு, சமாதானம், சரிங்களா. சோ எந்த ஒரு கோபமும் யார் மேல இருக்கக்கூடாது. சோ கோபம் இருந்தா அதை மறந்துருங்க. ஏன்னா நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள். சோ கர்த்தருடைய பிள்ளைகள் மற்றவர்களிடத்துல நம்ம ஆண்டவருடைய அன்பை தான் காட்ட முடிய, சோ கோபத்தை காட்டக்கூடாது, சரிங்களா. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். அப்போ இந்த மாதத்திலும் ஒவ்வொரு நிமிஷத்திலும் தேவன் நம்மளோடு பேச இருக்கிற வார்த்தை, நம்மளை நாமே சோதித்தறிந்து அவரோட சமூகத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போ ஒப்பு கொடுக்கும் போதுதான் நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள என்ன செய்யணும்? நம்மளை நாமே சோதித்தறிந்து, ஆண்டவரே இந்த மாதத்துல நான் உங்களுக்கு பிரியமானதை மட்டுமே செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுங்க. ஆண்டவரே இந்த மாதம் மட்டும் இல்ல, என் வாழ்நாள் முழுவதுமே எப்போதுமே நான் உமக்குன்னு பிரியமானதை செய்து உங்களுடைய நாமத்தை உயர்த்துகிற பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொருவருமே இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவருமே நீங்க முடிவு பண்ணுங்க. ஏன்னா ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். உங்க உள்ளத்தை தான் ஆண்டவர் கேட்கிறாரு. உங்களுடைய பணமோ நகை எதுவுமே ஆண்டவர் வந்து கேட்க மாட்டாரு. மகனே உன் உள்ளத்தை எனக்கு தா, உன் இருதயத்தை எனக்கு தா, அதான் ஆண்டவர் கேட்கிறாரு.
சோ இந்த மாசத்துல நம்ம இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளணும்னா கண்டிப்பா நம்ம ஆண்டவருக்கு ஏற்ற வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்ம நடக்க வேண்டும். அப்போ இந்த மாதத்துல நம்ம தேவனுடைய சமூகத்துல இருந்து, அப்பா நான் எப்பவுமே உங்க சமூகத்துல இருக்கணும்பா, நான் உங்க கூட ப்ரேயர் பண்ணணும்பா, நீங்க என்னோட பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்துல கேளுங்க. அது மாதிரி ஆண்டவரோட வார்த்தை சொல்லுகிறது, எபேசியர் ஐந்து பதினொன்னு சொல்லுகிறது, கனியற்ற அந்தகார கிரிகைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். ஆமென். சோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், சரிங்களா, சிந்தனைகள் எதா இருந்தாலும் நம்ம பக்கத்துல வராதபடி நம்ம என்ன செய்யணும், அதை கடிந்து கொண்டு ஜெபிக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் இந்த மாதத்துல எதிர்பார்க்கிறார். ஆமென். அப்போ நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடக்க வேண்டும், ஜெபத்திலும் தரித்திருந்து நடக்க வேண்டும். ஆமென். ஜெபத்துல உறுதியா இருங்க. ஏன்னா ஆண்டவர் ஒன்னே ஒண்ணுதான் எதிர்பார்க்காரு, ஜெபம். ஆமென். நம்மளுக்கு ஜெபமே ஜெயத்தை தரும். ஆமென். குதிரை நாள் ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமென். கண்டிப்பா நீங்க ஜெபத்துல முழுமையா உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருவரும் நீங்க ஆண்டவரோட சமூகத்துல, அப்பா இந்த மாதம் முழுவதிலும்பா, இந்த மாதம் என்னப்பா, இந்த வருஷம் முழுவதிலும் ஆண்டவரை நான் உங்க சமூகத்துல இருந்துப்பா உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் உங்களுடைய பிரசன்னத்திலும் நான் வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. அப்படி நீங்க கேட்கும் போதுதான் ஆண்டவர் வந்து உங்களை வந்து கண்மலையின் தேனினால் உங்களை திருப்தியாக்குவார். ஆமென். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரித்துக் கொள்ளணும். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தான் ஆண்டவர் வந்து அவர் தம்முடைய சொந்த ரத்தத்தினால நம்மளை மீட்டுக் கொண்டார். ஆமென். அப்ப பிசாசானவன் அதை கெடுக்கிறதுக்கு பல வழிகள்ல நம்மளை, நம்மளோட சிந்தனைகளும் சரி, நம்மளோட உள்ளந்திரங்களும் சரி, பல சிந்தனைகளை கொண்டு வருவான். நம்ம அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. அதை நம்ம கடிந்து கொண்டு ஜெபிக்க வேண்டும். ஜெபத்தில் ஆண்டவரோடு உறவாடி கொண்டு இருக்கும்போதுதான் ஒரு பாவத்தை மேற்கொள்ள முடியும். ஆமென். அதே மாதிரி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரை உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரத்துல நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்ம எதை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அறிவை. ஆமென். அப்போ ஆண்டவர் வந்து நம்மளுக்கு தெளிந்த புத்தியும் தெளிந்த அறிவையும் கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்போ ஆண்டவரோட சமூகத்துல நம்ம என்ன செய்யணும்? புத்தியுள்ள பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும். ஆமென். நம்ம பாவங்களுக்கு நம்மளை விலக்கி காத்து பாவங்களை கடிந்து கொண்டு அவரோட சமூகத்துல நம்ம ஜெபத்துல தரித்திருந்து வாழ வேண்டும். ஆமென். நம்மளுடைய ஆயுசு நாட்கள் பெருக வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ஆண்டவரோடு உறவாட வேண்டும். அப்போதான் நம்மளுடைய ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவார். ஆமென். அப்ப தேவன் இந்த மாதத்துல நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, துன்மார்க்கருடைய பாதையில் நம்ம நடக்கக்கூடாது, தீயோருடைய வழியிலும் நம்ம செல்லக்கூடாது. ஆமென். சோ கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் அதுல பதினாலாவது வசனத்தை நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க, சரிங்களா? சோ அப்போ இந்த மாதத்துல ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுங்க. அப்பா, இந்த மாதத்துலப்பா நான் என்னை நானே ஒப்பு கொடுக்கிறேன்பா, நீங்க கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தை நான் சுதந்திரத்துக் கொள்ள நான் முதலாவது அதை தகப்பன வெளிச்சத்தின் பிள்ளையாக நான் நடக்கணும். அடுத்த ஆண்டவரே அதை பாவத்தை கடிந்து கொண்டு அதை உம்மிடத்தில் ஆண்டவரே இசப்பா அந்த பாவத்தை என்னிடத்தில் சேராதபடி ஜெபத்துல உமக்குள்ள தரித்திருக்க ஆண்டவரே எனக்கு கிருபை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அடுத்து அறிவுள்ள பிள்ளைகளா என்னை மாற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல கேளுங்க. நம்மளுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமென். அப்போ நம்ம அவர் கூட நெருங்கி வாழ வாழதான் நம்மளுடைய ஆயுசு நாட்களை தேவன் பெருக பண்ணுவார். ஆமென். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சோ கர்த்தருக்கு பயப்படுதலை ஞானத்தின் ஆரம்பம். ஆமென். மேன்மைக்கு முன்னது தாழ்மை. கண்டிப்பா நீங்க கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. நாம் இப்போது ஜெபத்தோட முடித்துக் கொள்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பின் பரலோக பிதாவே, அப்பா இந்த மாதத்திலும் தகப்பனே ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக வருகிற தகப்பனே, அப்பா அந்த வீடியோ பதிவு மூலம் பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக வருகிற தகப்பனே, அந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவர்களோடு இருந்து வழி நடத்துங்க, அவங்களை ஆளுகை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். கண்மலையின் தேனினால் அவர்களை திருப்தியாக்குவேன் என்று சொன்னீங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால அவர்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக அமையட்டும். இந்த மாதம் முழுவதிலும் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேளையிலும் ஆசீர்வாத கட்டளையிடும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. நீர்தாமே ஆளுகை செய்வீராக. நீர் ஒருவரை மேலானவராயிருந்து அவர்களுடைய வாழ்க்கையில இருந்து வழி நடத்துங்க. எல்லாவித தீமைக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்குள்ள ஜெபத்துல ஆண்டவரே உறுதியாயிருந்து புத்தியுள்ள பிள்ளைகளாகவும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவும் நடக்கும்படியாக தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் பண்ணும்படியாக செபிக்கிறேன் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் தாமே ஆண்டவரே இந்த வீடியோ மூலியம் பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பராக, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பராக. தேவனாகிய கர்த்தர் தாமே அவர்களுடைய வாழ்க்கையில இருந்து பெரிய காரியங்களை செய்து அவர்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணும்படியாக செபிக்கிறேன். நீங்களே ஆசீர்வதிங்க சுவாமி. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் தகப்பனே. ஒவ்வொரு நாட்களிலும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்தி வருகிற நல்ல தகப்பனை அப்போ அந்த பத்தாவது மாதத்தை காண செய்தீங்க தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்திலும் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. ஜெபத்துல உமக்குள்ள தரித்திருக்க ஆண்டவர் எனக்கு எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்துகிறீர். ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்துகிறீர். கர்த்தாவே, கிருபையினாலே எங்களை வழி நடத்தி வருகிற தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தை ஆசீர்வதித்து தருவீராக. நீங்களே ஆண்டவரே மேலானவராயிருந்து எங்களை வழிநடத்துங்க. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவன் எங்கள் வலது பக்கத்துல எங்களுக்கு நிழலாயிருந்து எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜூன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.